அதே போல நோன்பு என்ற ஒரு வணக்கம் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு என்றால் என்னன்னா, பகல் நேரங்களில் உண்ணாமல் பருகாமல் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் நோன்பு. இந்த நோன்பு கூட எதற்காக இந்த நோன்பு நமக்கு கடமை என்று Islam த்தில் ஆக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, அதனுடைய நோக்கம் வந்து இறையச்சத்தை நம்ம உண்டாக்கி கொள்வதுதான். இறையச்சம் எப்படி அதுல உண்டாகும் என்றால், இயற்கையாக நமக்கு ஏற்படக்கூடிய பசி, தாகம் இவற்றையெல்லாம் உணரக்கூடிய நேரத்தில் நம்ம பட்டினியா இருக்கிறோம். ராத்திரில பட்டினியா படுது, ராத்திரில சாப்பிட்டு தூங்கிறோம், நமக்கு தெரியாது. பகல் நேரத்தில் வந்து முழித்து கொண்டே விழித்து கொண்டே இருக்கிற காரணத்தினால நமக்கு பசிக்கிறத நாம உணர்கிறோம். உணர்ந்து பசிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும் பொழுது நம்ம இறைவன் இதை நமக்கு தடுத்திருக்கிறான், நம்ம இதை சாப்பிடக்கூடாது என்று நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். நம்ம உணவையே கண்ட்ரோல் பண்ணி பழகணும்னு சொன்னா அடுத்த உணவுக்கு நம்ம ஆசைப்பட மாட்டோம். நமக்கு சொந்தமான உணவு இறைவன் தடை செய்து விட்டான் என்ற காரணத்திற்காக யாரும் பார்க்கல என்றாலும் நம்ம எடுத்து சாப்பிட மாட்டோம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அறகுறையான ஒரு Islam த்தை பேணுற ஒரு முஸ்லீமா இருந்தாலும் கூட நோன்பு வைத்துக் கொண்டு எதையுமே சாப்பிட மாட்டார். எதுக்கு சாப்பிடாம இருக்கிறாரு? சாப்பிட்டா என்ன ஏற்பட்டு போயிரும்? ஒன்னும் ஏற்படாது உலகத்துல. சாப்பிட்டாருன்னா உலகத்துல ஒரு நஷ்டமாயிருமா? வயிற்று வலிக்குமா? அத செத்து போயிருவாரா? ஒன்னும் ஏற்படாது. ஆனால் அவர் சாப்பிடாம இருக்கிறாரு. ஏன் சாப்பிடாம இருக்கிறாரு? இதை வந்து யாருக்கு எந்த கேடும் எனக்கு உலகத்துல வராட்டாலும் மறுமையில் எனக்கு வரும். இதை வந்து இறைவன் பார்க்கிறான். அப்ப இறைவன் பார்க்கிறான் என்பதற்காக நம்ம இந்த குடிக்காம பருகாம சாப்பிடாம குடும்ப வாழ்க்கையில ஈடுபடாம நம்ம இருந்து பழகினால் வெளி உலகத்தில் நம்முடைய கொடுக்கல் வாங்கல்ல, வியாபாரத்துல, மற்ற எல்லாத்திலையுமே அந்த இறைவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு ட்ரைனிங் கிடைக்கும். அப்படிங்கிறதுக்கு தான் Islam கூட நோன்பு கடமையாக்கி இருக்கிறது. இந்த நோன்பு என்பது கூட விரதம் என்ற பெயர்ல மனிதர்கள் பலவிதமாக அந்த விரதங்களை மேற்கொள்கிறார்கள். ஆனால் அந்த விரதங்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அது வந்து பயிற்சி அளிக்க போதுமானதா இருக்காது. சிலர் என்ன செய்வாங்கன்னா, அந்த விரதம் என்ற அடிப்படையில சும்மா ஒரு நாலு மணி நேரம் விரதம்னு சொல்லுவாங்க. நாலு மணி நேரம் எல்லாம் சாதாரண மனுஷனுக்கு இருக்க முடியும். இதுல எந்த ஒரு ட்ரைனிங்கும் வராது. ட்ரைனிங் எதுல வரும்? நமக்கு முடியலங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து கண்ட்ரோல் பண்றோமே, அதுல பயிற்சி இருக்கிறது. நீ காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் சாப்பிடாம இருங்கன்னா அதான் இருப்பானே, டெய்லி இருப்பானே, இது என்ன ஒரு பெரிய மேட்ருங்கிற. இது வந்து ஒரு மனிதன் இயற்கையாகவே என்ன செய்வான், அதை வந்து தவிர்த்து கொள்ள இயலும். தவிர்த்து கொள்ள ஏழுகிற ஒரு காரியத்தை கொடுத்து இதை செய்யின்னு சொன்னா இதுல என்ன அவனுக்கு பயிற்சி கிடைக்கும்? ஒரு பயிற்சியும் கிடைக்காது. அதே நேரத்தில் இன்னும் சில விரதங்கள் இருக்கிறது. அது என்ன விரதம்னு சொன்னா, இந்த இறைச்சி மீன் மட்டும் சாப்பிடாத, மற்றதெல்லாம் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம். அப்ப இந்த விரதத்தினால எப்படி கண்ட்ரோல் வரும்? அவன் பசி வரமாட்டேங்குதே.
அதாவது சாம்பார் சோறு சாப்பிட்டுறான்ல, சைவ சாப்பாடு சாப்பிட்றானா இல்லையா? மூணு வேளையும் சைவ சாப்பாடு சாப்பிட்டா என்ன, அசைவ சாப்பாடு சாப்பிட்டா என்ன, அவனுக்கு பசி தெரிய போறது இல்லை. அப்ப பசிச்சு நம்ம அதை கண்ட்ரோல் பண்றது என்பதுதான் இதுல கிடைக்க வேண்டிய பயிற்சி. அப்ப பசி வரணும்னு சொன்னா நீ கறியும் சாப்பிடக்கூடாது, மீனும் சாப்பிடக்கூடாது, இட்லியும் சாப்பிடக்கூடாது, வடையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா தான் அதுல வந்து அதை வந்து விரதமாக இருக்க முடியும். அது இல்லைன்னா பட்னி கிடந்தே தவிர நன்மை இல்லை. எதுக்கு இது இருக்கிறோம்? அதாவது காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அல்லது காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதுக்கு, அசைவ உணவுகளை சாப்பிடாம இருப்பதற்கு என்ன காரணம்? ஒரு காரணம் சொல்லணுமா இல்லையா? Islam காரணம் சொல்லுது, உன்னை பட்டின போடுவது இல்ல காரணம், நீ உன்னைய பயிற்சி எடுப்பது காரணம். இறைவன் இருக்கிறான் என்று பயந்து இறைவனுக்காக நான் எதை விட்டுருவேன், இறைவனுக்காக கட்டளையிட்டால் எதையும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு பயிற்சி எடுப்பதுதான்ப்பா காரணம் Islam சொல்லுகிறது. சொல்ற காரணத்துக்கு தகுந்தவாறு அது அமைஞ்சிருக்கா இல்லையா? ஒரு பொருள் விளம்பரம் பண்றான், இது சோப்பு அழுக்க போக்கும்னு விளம்பரம் பண்றான். சோப்பு அழுக்க போக்கணும்ல, என்னது சொல்லி விளம்பரம் பண்றோமோ அழுக்கணும், விளம்பரத்துல மட்டும் அழுக்க போக்கும்னு சொல்லிவிட்டு தேக்க தேக்க சோப்பு கரைஞ்சிக்கிட்டு இருந்தா அந்த சோப்பை அது அது யாரும் வாங்குவாங்களா? அப்ப Islam என்ன பண்ணுது? ஒரு காரணத்தை நமக்கு சொல்லுகிறது. இன்னதுக்கு தான் உன்னை நோன்பு வைக்க சொல்றேன், சோத்தை மிச்சப்படுத்துறதுக்கு இல்ல, கஜானாவை மிச்சப்படுத்துறதுக்கு இல்ல, அதை விட ஜாஸ்தியா தான் நோம்புல நீ சாப்பிடுற, எதுக்காக இதை பண்றோம் என்று கேட்டால் நீ வந்து உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்னு, இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற உணர்வை உனக்குள்ள ஏற்படுத்தணும். அப்படின்னா என்ன செய்யணும்னு கேட்டா எல்லாத்தையும் விட்டுறணும். அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் எல்லாத்தையும், தண்ணி உள்பட சில சில விரதங்கள் இருக்கிறது. லிக்விட் சாப்பிட்டுக்கிறலாம் வந்து திட உணவு சாப்பிடக்கூடாது, தண்ணி மாதிரி ஜூஸ் அது பால் அதெல்லாம் சாப்பிட்டுக்கிறங்க. ஆனா எது சாப்பிடக்கூடாது? மூணு விதம் இருக்கு. உலகத்து விரதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம Islam விரதத்தையும் சேர்த்து நாலு வகையா இருக்கிறது. அது என்ன மூணு வகை? ஒண்ணு வந்து ஒரு ஹாஃப் டே, அந்த டைம்ல ஷார்ட் டைம்ல இருக்கிறது. அந்த ஷார்ட் டைம் என்பது மனிதனால் தாங்க முடியும், மனிதனுக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அன்றாடம் அவன் வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. அப்ப அப்படியான ஒரு குறுகிய டைம் கொடுத்தாலும் அது பயிற்சிக்கு ஏற்றதாக போதுமானதா இருக்காது. லாங் டைம் கொடுத்தா கூட உணவுல வந்து சில உணவுகள் தவிர்க்கப்படுமே தவிர சில உணவுகள் சாப்பிடப்படும் பொழுது அதனால ஒரு இரையச்சமோ பயமோ வர மாதிரி சும்மா சாதாரணமா சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பான், அதுல ஒன்றும் பயிற்சி வராது. அல்லது தண்ணி நீராகாரம் சாப்பிடலாம்னு சொன்னா கூட அதுல என்ன இருக்கிறது, அதுல உடம்புக்கு தேவையான கலோரி கிடைச்சிருமா இல்லையா? உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அதுல கிடைச்சு போயிடும். அது கிடைச்சு போயிரும்போது நான் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணேன்னு இப்படி சொல்றது, கண்ட்ரோலே பண்ணாம கண்ட்ரோல் பண்ணேன்னு இப்படி சொல்றது. அப்ப கண்ட்ரோல் பண்ணுவதற்காகத்தான் நமக்கு இது வேணும் என்று சொன்னால் அதை எது கரெக்ட் ஆகும் என்றால் நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த ட்ரைனிங்கை கொடுக்கணும். அதுவும் வந்து நம்ம அதை உணர்ந்து கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு போதுமான அவகாசம் இருக்கணும். அதுக்காக செத்து தொலைச்சிடக்கூடாது. அதுக்கான விரதம்னு சொல்லி நீ பாட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஏறி அதை தடுத்துடுறாங்க. அதே நேரத்தில் ட்ரைனிங் கொடுக்குறோங்கிற பேர்ல அந்த ட்ரைனிங் அவனை சாவடிச்சு விட்டா அந்த ட்ரைனிங்னால கேடு வந்துடக்கூடாது. எல்லாம் அப்படி மெஷர்மெண்ட் பார்த்து அளந்து செஞ்ச மாதிரி இஸ்லாத்தின் இஸ்லாமிய நோன்பு இருக்கிறது. கூட வைக்கிறேன்டா வேணாங்கிறாங்க. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நோன்பு வைக்கிறாங்களே, அதை காலையில இருந்து காலை வரைக்கும் சகாபாக்கள் கேட்கறாங்க, முடியாதுன்ட்டாங்க. அதெல்லாம் வைக்கக்கூடாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நோம்புக்கு இங்க அனுமதி இல்லைங்க. அதெல்லாம் பயிற்சியை தாண்டி என்ன ஆயிரும், வெறுப்புல கொண்டு போய் விட்டுரும். பயிற்சியை தாண்டி மனுஷனை வந்து சாவடிச்சு போடும், மனுஷனுக்கு கேடு விளைவிக்கக்கூடியதாயிரும். அப்ப இந்த அதை விரதமும் இருக்கணும், அதாவது ஒரு கண்ட்ரோலும் பண்ணணும் வயிற்றுக்கு. அதே நேரத்தில் உனக்கு கேடு வந்துடக்கூடாது. அதே நேரத்தில் பத்தாத அளவுக்கு கம்மியான அளவுக்கு என்ன செய்யக்கூடாது. ஒரு எக்ஸசைஸ் பண்ண சொல்றான்னு சொன்னா இப்படி ஒரு இப்படி ஒரு தூக்கிட்டு போனா எக்ஸசைஸ் ஒத்துக்குவாங்களா? அதாவது மேலையும் கீழையும் தூக்கு போய் இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு ஒரு அந்த உடற்பயிற்சியாளர் உங்களுக்கு சொல்லித் தர்றாரு. இப்படி தூக்கணும், இப்படி தூக்கணுங்கிறாரு. நீங்க என்ன செய்யணும், அதை எப்படி புரிஞ்சுக்கணும்? அது எவ்வளவு தூக்குனா அது அந்த அளவுக்கு தூக்கணுமா இல்லையா? தூக்க சொன்னீங்கல்ல, எக்ஸசைஸ் பண்ணிட்டேன், எப்படி என்ன என்ன யூஸ் இதுல, இது என்ன நன்மை? ஒண்ணும் கிடையாது. அப்ப அந்த பயிற்சின்னு எடுக்கக்கூடியது வந்து போதுமான அளவுல இருக்கணும், போதுமானதா, அப்பதான் அது ட்ரைனிங் ஆகும். அப்ப இந்த வகையில் நீங்க பார்க்கும் பொழுது நோம்புங்கிற ஒரு வணக்கம் கூட நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இந்த உடலை கண்ட்ரோல் பண்ணி, நப்ச கண்ட்ரோல் பண்ணி, பசியை கண்ட்ரோல் பண்ணி, ஆசாபாசத்தை கண்ட்ரோல் பண்ணி, பேராசைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த ட்ரைனிங் வந்து தொடர்ச்சியா ஒரு மாசம் நீ எடுத்தேன்னு சொன்னா அது ஒரு பன்னிரெண்டு மாசத்துக்கு இந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி உனக்கு நிக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன்னு. இது கொஞ்சம் பவர்ஃபுல்லான விஷயமா இருக்கு பேட்டரி நோம்புங்கிறது. அது நல்லா சார்ஜ் ஏத்தி ஒரு மாசம் ஏத்திட்டோம்னு சொன்னா இந்த வகையான கண்ட்ரோல் வருவதை நம்ம பார்க்கிறோம். இது நோன்பு கடமையாக்கப்பட்டதனுடைய நோக்கம். ஆனால் இதை தாண்டி நம்மளை எதிர்பாராத நிறைய நன்மைகள் நோன்பு மூலம் நமக்கு. அதுக்காக நம்ம நோன்பு வைக்கணும், நல்லா விளங்கிக்கணும். நம்ம நோன்பு வைப்பது இறைவன் நம்ம கடமையாக்கி இருக்கிறான், பயிற்சி எடுக்க சொல்லி இருக்கிறான், இறை எச்சத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும், அதுக்கு தான் நோன்பு வைக்கிறோம். அதுக்கு வைக்கிற நோன்புல என்ன கிடைக்கிறது? நிறைய உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறது. அதாவது மனிதன் வந்து இரவுல சாப்பிடாம இருக்கிறதும் பகல்ல சாப்பிடாம இருக்கிறதுக்கு வேறுபாடு இருக்கிறது. நம்ம எப்பவுமே பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறோம், பத்து மணி நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறோம். ராத்திரி எட்டு மணிக்கு படுத்து பத்து மணிக்கு எந்திரிக்கிறான் ஒருத்தன் சொன்னா அவன் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறான் இரவு முழுவதும். ஆனால் பகல்ல இருக்கும் பொழுது நம்முடைய உடல்ல இருந்து சூரியன் மூலமாக, வெளிச்சத்தின் மூலமாக நம்முடைய உடம்பில் உள்ள சில சத்துகள் உறிஞ்சப்படும் பொழுது அதை கவர் பண்ணுவதற்கு என்ன செய்யுதுன்னு கேட்டா, உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராவான கொழுப்புகள், தேவையற்ற இதெல்லாம் கரைச்சி அது என்ன செய்யுது, சத்தா மாத்திருது. அப்ப இரவுல வந்து நம்ம படுத்து தூங்கிற பிரச்சனை இல்லை, அது அது ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்படாது. சூரியன் படும்போது செடியை வச்சா கூட வீட்டுல வச்சு வீட்டுக்குள்ள வைக்கிற செடிக்கும் வெயில் படுற மாதிரி வைக்கிற செடிக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? வெயில் படக்கூடிய நேரத்துல தான் அந்த சத்துக்களை எல்லாம் உறிஞ்சக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கிறது. வெயில்ல வச்ச செடிக்கும் நிழல்ல வச்ச செடியும் நீங்க பார்த்ததை புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த வெயில்ல எல்லாம் வெயில் வெளிச்சங்களுக்கு எல்லாம் என்ன இருக்குது, நம்ம உடம்பிலிருந்து சில சக்திகளை தரக்கூடியதும் நம்ம உடம்புல இருந்து சிலதை எடுக்கக்கூடியதும் இருக்கும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய அசதி, டயர்டு, முடிச்சுக்கிட்டு இருப்பதனால் ஏற்படக்கூடிய இந்த உணர்வு, எல்லாம் சேரும் பொழுது பசி வர வர அதுக்கு தீனி கொடுக்காம இருக்க இருக்க நம்ம சேர்ந்து இருக்கிற ஒரு வருஷம் அடிஷனலா பூந்து விளையாண்டு இருப்போம்ல, அந்த மாதிரி அதனால் ஏற்பட்ட கொழுப்புகள் எல்லாம் என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சம் கரையணும். இந்த ஒரு மாசத்துல இந்த உடல் அப்படி ஒரு அளவுக்கு அப்படி லேசாகி போய் நம்ம நம்ம வைத்த நம்மளே தூக்க முடியாம இருந்தவன் அந்த நிலையிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் எப்ப வரும், நோன்புல வருது. ஒரு வருஷத்துக்கு அப்படி குறைச்சிக்கிட்டோம்னு சொன்னா பதினோரு மாசத்துக்கு நார்மலான உடம்பு. இதுக்காக நோன்பு கடமையாக்கப்படாத விளங்கிக்கிறேன். நோன்பு கடமையாக்குனது வந்து பட்டினி போட்டு உடம்பை மெலிய வைக்கிறதுக்குன்னு விளங்கிக்கிற கூடாது. அது இறையச்சத்துக்கு தான். இறையச்சத்துக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒன்று. அதுல வேற வேற விஷயங்கள் கிடைக்குமா இல்லையா? அழுக்கு அழுக்கு போறதுக்காக சோப்பு போட்டு குளிச்சாலும் வாசனையும் கூட சேர்ந்து கிடைக்கும்ல, அது மாதிரி தான் அழுக்கு போறதுக்கு தான் சோப்பு போடுறோம். அதுல ஒரு வாசம் இருக்கா இல்லையா? அடிஷனலா வாசனை துணிக்கு போடுற சோப்புல கூட ஒரு வாசத்தை சேர்க்கறானா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் தர்றது வந்து நோன்பு வந்து ட்ரைனிங், மறுமைக்கு ட்ரைனிங், இறையச்சத்துக்கு ட்ரைனிங். அதுல என்ன கிடைக்கிறது? நம்ம உடல்ல உள்ள சில கழிவுகள் எல்லாம், கூடுதலாக சேர்ந்த கொழுப்புகள் எல்லாம் கரைந்து நம்ம உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கு அது என்னவா இருக்கிறது, துணையாக இருக்கிறது என்று நம்ம சொல்லல, மருத்துவர்கள் ஆய்வு செய்து இது மாதிரியான ஒரு பயிற்சி எதுவும் எதுவும் தொடாம ஒரு பயிற்சி எடுப்பதன் மூலமாக அந்த உடம்பு வந்து நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நம்ம உடம்புல ஏற்கனவே சேர்க்கப்பட்டிருக்கிற எக்ஸ்ட்ராவா அதை கரைப்பதன் மூலமாக அது சரி செய்கிறது. அப்ப அதனால ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிறது, அதுல ஒரு சுகாதாரம் கிடைக்கிறது. இது ஒரு மேட்டராச்சு. அடுத்து என்ன விஷயம்னு கேட்டா, சில தீமைகளை நம்மால் விட முடியாத நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு தீமைக்கு புகைப்பிடித்தல், கஞ்சா குடித்தல், தண்ணி அடிக்கிறது, சூதாடுதல், இது மாதிரியான சில கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அவங்க ஒரு அடிமை ஆயிருவாங்க. ஆனால் அவங்க வந்து விடணும்னு நினைக்குவாங்க. அடிமை விடணும்னு நினைக்காதவனுக்கு பிரச்சனை இல்லை, அவனுக்கு எந்த ட்ரைனிங்கும் வேலை செய்யாது. அது யாருக்கு ட்ரைனிங்? அது யாரு நான் நல்லவன் ஆகணும்னு விளங்கி வர்றான் அவனுக்கு தானே ஒரு ஆன்மீக பாட்டை காட்ட முடியும். நான் குடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், அவனை போய் ஒண்ணும் பண்ண இயலாது. ஒருத்தன் வந்து குடிக்கிறான், தப்புன்னு அவனுக்கு தெரியுது, தெரியாம பழவிட்டோம் சின்ன வயசுல, இது வந்து எப்படியாவது ரிலீஸ் ஆகணும்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு முடிய மாட்டேங்குது, நினைக்கிறான் முடியல. புகை பிடிக்கிறான், தப்பு இது, இதனால நம்ம கேடு, பொண்டாட்டி கேடு, எனக்கு கேடு, காசு கேடு, எல்லா சமுதாயத்துக்கு கேடு, ஊருக்கு கேடு, நாட்டுக்கு கேடு, இப்படின்னு அவனுக்கு நல்லா தெரிகிறது. தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறான், என்னங்க செய்யற, விடத்தாங்க நினைக்கிற, முடியலைங்க, அதை தவிர்க்கவே ஏறல அப்படின்னு சொல்றான் பாருங்க. அதான் என்னால் முடியாது என்று மனிதன் வந்து வெக்ஸாகி போயிடுறான், முடியுமா என்னால அப்படின்னு சொல்லி. அவனுக்கு முதல்ல ஊட்ட வேண்டியது என்னன்னு கேட்டா, புகை பிடிக்காதுன்னு சொல்வதனால் எந்த ஒரு பயன் அவனுக்கு ஏற்படாது. அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம் என்ன? அடை, மனிதன் நினைத்தால் எதையும் விட முடியும்.
எதையும் நிறுத்த முடியும். அப்படிதான் நீ படைக்கப்பட்டிருக்கிற. முத மன வலிமையை உண்டாக்கும். Islam என்ன சொல்லுது? அடே புகையை விட சோறு முக்கியமானது இல்லையா? அதை விட்றா பாடுறா, விட வச்சு காட்டினா இல்லையா? அதையே விட்டுவிட்டு அப்புறம் என்ன இது பெரிய மேட்ரு? அப்ப நீ நினைத்தால் உன்னால் முடியுங்கிற தன்னம்பிக்கையை முத உண்டாக்கணும். தீமையில மூழ்கி இருக்கிறவனுக்கு சொல்லணும், நீ தப்பா நினைக்கிற, நம்மால் முடியாது என்று நினைப்பது அது போலி. உனக்கு முடியக்கூடியதை நீனா முடியாது என்று நினைக்கிறாய். உனக்கு முடியும். கீழே கிடக்கிற ஒரு பொருளை உனக்கு தூக்க முடியும், தூக்க முடியாது, இது எனக்கு முடியாது, இது எப்படி நான் தூக்குவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நீ தூக்காம இருந்துடுற. முதல்ல அதுக்கு என்ன செய்யணும்? உனக்கு அந்த எண்ணத்தை மாத்தணும், மனசுல வலிமையை உண்டாக்கணும். அப்ப Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அந்த நோன்பு என்ற ஒரு வணக்கத்துக்கு வணக்கமாகவும் போயிடுது. பிளஸ் என்ன ஆகுதுன்னு கேட்டா, சில காரியங்கள் எனக்கு முடியாது என்று நம்ம மன ரீதியாக பின்தங்குவோமே, அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை தூக்கி எறிஞ்சு முடியும், சோத்தையும் தியாகம் பண்ணுவேன். தண்ணி இல்லாம இருக்க முடியுமா? சோறையாவது தியாகம் ஒருத்தன் பண்ணிடுவான், உணவை. தண்ணியை தியாகம் பண்ண இயலுமா? அடே தண்ணிங்கிறது நீ புகைக்கு அடிமையா இருக்கிற, அதை விட தேவையானது தண்ணி. நீ வேற சாராயத்துக்கு அடிமையா இருக்கிறிய, அதை விட தேவையானது தண்ணி. அதை குடிக்காம இருக்கிறிய பன்னெண்டு மணி நேரம், பதிமூணு மணி நேரம், பதினோரு மணி நேரம். அப்ப இவ்வளவு நேரத்துக்கு உன்னால் அதை கண்ட்ரோல் பண்ண இயலும் என்றால் ஏன் கெட்டதை கண்ட்ரோல் பண்ண இயலாது? வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்றை கண்ட்ரோல் பண்ண உனக்கு அவசியமற்றதை கேடு விளைவிக்கிறதை கண்ட்ரோல் பண்ண இயலாதா? அப்படின்னு ஒரு மன வலிமையை உண்டாக்கும் பொழுது இந்த நோன்பை எனக்கு மன வலிமையை தருது என்று அவன் விளங்கினால் அவனால் உடனே இதை விட்டுற முடியும். எதை விட முடியும்? ஏன் முடியாது? நமக்கு முடியாது என்ன இருக்குது? அல்லாஹ் நம்மளுக்கு எல்லாம் முடியக்கூடிய நம்மளை படைச்சிருக்கிறான். எது ஒரு மாச காலம் பட்டினியா கடந்து பழகுனமே, நமக்கா இது முடியாது அப்படின்னு சொல்லி நம்மால் முடியும், நமக்கு ஒரு கேடு வராது அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்தானேயானால் இந்த நோன்பை அதற்கு அவன் பயன்படுத்திக் கொள்ளலாம். நோன்பிலிருந்து கிடைக்கிற பாடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். பயன்படுத்த வேண்டிய விதத்தில் நீ பயன்படுத்தி தன்னம்பிக்கையை நீ வளர்த்து கொண்டால் நோம்போட எல்லா தீமைக்கும் முடிவு கட்டிப்பிடலாம். எந்த தீமைக்கு? எதை விட முடியலன்னு நீனா தப்பா நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ, நீனா தவறா கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறாயோ, அந்த தீமைகள்ல இருந்தெல்லாம் விடுபட முடியும் அப்படிங்கிற இதெல்லாம் இதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. இதில் அடங்கி இருக்கிறது நோன்புங்கிற ஒரு அந்த வணக்கத்தின் மூலமாக இதெல்லாம் அடங்கி இருக்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இதுல என்ன இருக்குது? இதுலயும் ஒரு சமூக நோக்கம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது, எல்லாமே ஒரு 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 படைத்த இறைவன் தான் இதை தந்திருக்கிறான்னு நமக்கு விளங்குது. இந்த மார்க்கத்தை வந்து அது கரெக்டா அளந்து தேவையானது தந்து அதுல கேடு வராமையும் பாதுகாத்து, உடலால் நமக்கு நன்மை, மனசால் நமக்கு நன்மை, தீய பழக்கங்களை விடுவதால் நமக்கு நன்மை, இப்படி பல நன்மைகளை உள்ளக்க வைத்து ஒரு வணக்கம் அமைந்திருக்குதுன்னு சொன்னா இதுல தனிச்சு விளங்குதா இல்லையா? இவ்வளவு நன்மைகளும் ஒரு இபாதத்து மூலமா நமக்கு கிடைக்குத, எங்க எப்படி கிடைக்காத? இந்த நோன்பையெல்லாம் முடிச்சுட்டு பெருநாள் கொண்டாடுறோமே சந்தோஷமா, பெருநாள் கூட ஒரு இபாதத் தானே, அது ஒரு வணக்கம் தானே. பெருநாள் கூட.